இப்ப என்ன மாதிரி வாகனங்கள் வேண்ட ஆட்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு பதிகிறாங்களாமே ஒரு தனியார் நிறுவனம்.
ஒரு தனியார் நிறுவனம் முன் வந்திருக்காம். அப்ப அதாவது இப்படித்தானே சில வேளை சரி வந்துச்சு என்று சொன்னா லிஸ்ட்ல யார் இருக்கிறீங்களன்றதை பாக்குறதுக்கும் முன்பதிவு செய்யறதுக்குமான வாய்ப்பு வழங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ஓ, ஆனா நிறைய பேர் எடுக்கிறது காத்திருப்பாங்க தானே. அதனால குறிப்பிட்ட வாகனங்கள் வந்தால் எல்லாரும் போய் முண்டி அடிச்சு வேண்டியலா தானே என்ன?
ம் ஓ ஆனா என்ன ரகத்திலான வாகனம் வரும்னு தெரியல. ஆகவே முக்கியமான தெளிவான அறிவிப்புகள் வரட்டும், அதுக்கு பிறகு முயற்சி செய்யுங்களேன்.
ம், அதற்கான சிக்னல் இப்ப கிடைச்சிருக்கு என்ன?
முதல்ல வருமா இல்லையான்னு தெரியல. வரும் வருமானு நிறைய நாளா சிக்னல் ஒளிருது. ஆனா அந்த சிக்னல் சரியா தெளிவா அந்த நிக்காம எரிய மாட்டேன்றது. ரெண்டு ரெண்டு எரிய தான் பிரச்சனையா இருக்கு. சரி, என்ன இப்ப இன்னைக்கு வந்து சிங்கப்பூரை பொறுத்தவரையில மிக முக்கியமான நாள்.
ம்
இப்ப இந்த சிங்கப்பூருடைய கொடி இருக்கு தானே, இந்த கொடி உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ
பொதுவா டக்கண்டி யாராவது எங்கேயாவது போயிட்டு வர நினைக்கும் போது சிங்கப்பூரை தானே தெரிவு செய்வோம்.
ம்,
என்ன அப்படித்தானே? இலகுவா போகலாம், பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு,
அழகான ஒரு நாடு, தூய்மையான ஒரு நாடு.
சின்ன சின்ன நாடு.
ம்,
மற்றது ஒரு காலத்துல இலங்கையை பார்த்து ஆசைப்பட்ட நாடு.
ஓ, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க வருகின்ற பொழுது, ஒரு ஆட்சி வருகின்ற பொழுது சிங்கப்பூர் மாறி மாற்றுவேன் இலங்கையை, சிங்கப்பூர் மாறி மாற்றுவோம் இலங்கையை.
எப்படி அது இங்கிருந்து சொன்னது தானே.
அதான்.
அங்கிருந்து அவர்கள் அப்போது கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முதல் என்ன சொன்னார்கள்?
ஓ
ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முதல் என்ன சொன்னார்கள்?
ம்
இலங்கையை போன்று எப்போதாவது வர வேண்டும் என்று சிங்கப்பூர் சொன்னது. ஆனால் இன்று சிங்கப்பூர் எங்கேயோ இருக்கு.
ம், பாத்தீங்களா?
இப்ப என்னென்றால் ஏன் நாங்கள் இன்று சிங்கப்பூரை பற்றி கதைக்கிறோம் என்றால், சிங்கப்பூரினுடைய தற்போதைய கொடி இருக்கே, அந்த கொடி அங்கீகரிக்கப்பட்ட தினமாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. அதாவது பிரித்தானிய ஆட்சியின் கீழ் இருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த நாட்டுக்கான ஒரு தனியான கொடி வரையப்பட்டு ஆமா வடிவமைக்கப்பட்டு அதை அங்கீகாரத்துக்கு வழங்கி அங்கே அங்கீகாரத்துக்கு உள்ளாக்கப்பட்டு இன்று போன்ற ஒரு தினத்தில் தான், இதே போன்ற ஒரு தினத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்கப்பூர் தற்போது பயன்படுத்துகின்ற இந்த கொடி அங்கீகரிக்கப்பட்டது.
ம் ம், சரி, ஓகே.
ம்
அந்த நாள், அந்த தினத்தை நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். நியூசிலாந்து பக்கம் போயிட்டு வந்தோம் என்று சொன்னா அப்படியே அங்க பறவை காய்ச்சலாம் கோழிகளுக்கெல்லாம் ஒரு விதமான பறவை காய்ச்சல் தொற்று நோய்க்கிருமி மாறுபட்டு கண்டுபட்ட கண்டறியப்பட்ட அடுத்து நியூசிலாந்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஏற்றுமதிகளை நிறுத்திவிட்டதாக அந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
ம் ம் ம்
கோழிகளை எல்லாம் இறக்குமதி ஏற்றுமதி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ம் ஓ ஓ ஓ
ம் ஏனெண்டா பறவை காய்ச்சல் இருந்தால் சிக்கல் தானே அது என்ன. ஆகவே அப்படி ஒரு பிரச்சனை அங்கே உருவாகி இருக்கிறது.
சரி, இது இப்படி இருக்கும் பொழுது நாங்க அமெரிக்கா பக்கம் போயிட்டு வருவோம்.
ஆ போறதோ அமெரிக்காவுக்கா?
ஓ
அமெரிக்காவுக்கு போக கிடைச்சா யாரும் தான் போக மாட்டாங்க.
ஆமா ஆமாம். எனவே இப்ப ஜோ பைடனுடைய ஆட்சி காலம் ஜனவரியோட முடிவுக்கு வரப்போகுது.
ஆமாம், இவர் பதவி ஏற்க போறார்.
ம் ஓ, தாத்தா பதவி ஏற்க போறார்.
யார்? எங்கட தாத்தா. ஓகே,
ஆனால் ஜோ பைடன் தன் அதிகாரம் ஆட்சி காலம் முடிவடைகிறதுக்குள்ள சில சில திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
செய்ய வேண்டியதை செய்து முடிக்கிறார்.
அதிகாரம் ஓ அந்த தெரிந்தானே இப்ப ரஷ்யா உக்ரைன் அந்த இதுக்கெல்லாம் நிறைய இதெல்லாம் செய்ய வழங்கியிருந்தார். அந்த மாதிரி.
பொது பொது விஷயங்கள் மட்டும் கிடையாது, இப்ப தன் சொந்த விஷயத்திலையும் கை வைக்கிறாரா?
ஓ ஓ ஆமா ஆமா, தன் மகன் இருக்கிறார் தானே, மகனுக்கும் இப்ப பொது மன்னிப்பை வழங்கி இருக்கிறார்.
ஆ, அப்ப மகனுக்கு என்ன பிரச்சனையா?
மகனுக்கு தெரிந்தானே பல்வேறு குற்றச்சாட்டுகள், அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
ம் ம்
எனவே இப்போது சொல்லியிருக்கிறாங்க, இந்த மகன் வந்து என் மீது என் மகன் மீதான விசாரணை நியாயமற்ற முறையில் நடந்திருக்காம்.
ம்
அந்த நடந்த போதும் தான் வார்த்தையை காப்பாற்றினாராம். ஏன்னா இதுக்கு முதல் நான் விடமாட்டேன், இவருக்கு பொது மன்னிப்பு இல்லை என்று சொல்லியிருந்தாராம்.
ஆ ஆ ஆனா இப்ப கடைசி கட்டத்துல செய்யத்தானே வேணும்.
ஆனால் அரசியல் காழ்ப்பு காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் தன் மகன் என்றோ ஒரு காரணத்தால் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்து அவரை சிறையில் அடைச்சாங்களாம்.
அப்ப அரசியல் பழி வாங்க என்று சொல்றார்.
ஓ அதே மாதிரி தன் மகனை வைத்து தந்த செயற்பாடுகளை நிறுத்த முயற்சி செய்தாங்களாம்.
ஓ, அந்த மாதிரி இருந்த ரூட் போட்டிருக்காங்க.
உம் எனவே தற்போது பொது மன்னிப்பு வழங்கி இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கார்.
ஆ,
ஆனால் ட்ரம்ப் இதை வந்து எதிர்த்திருக்கிறார்.
எதிர்த்திருக்கிறார். என்ன என்ன போற நேரத்துல என்ன இப்படி ஒரு வேலையை செய்துட்டு போக பாக்குறீங்களா, இது சரி வராது என்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஓ எனவே
இப்படித்தானே இப்ப இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில ஜனாதிபதியாக இருக்கிற போது அவர் செய்த ஒன்றை இன்னொரு புது ஜனாதிபதி வந்து மாற்றுறதுக்கு நினைக்கிற மாதிரி சந்தர்ப்பங்கள் குறைவு. என்ன குறைவு.
ம் ஆமா ஆமா.
அப்ப அதை ட்ரம்ப் செய்வாரா இல்லையான்றது வேற கதை.
ஓ
ட்ரம்ப் வேற விதமா யோசிச்சு இதுவரை இல்லாவிட்டாலும் அவர் தன்னை கையில் எடுத்து ஏதாவது விளையாட்டுகளை செய்ய வழிகிறார் வெளிக்கிடலாம்.
ஓ
ஆனாலும் கூட பொதுவாக கடந்த காலங்களில் அப்படி நடந்தது கிடையாது என்ற அடிப்படையில இப்ப ட்ரம்ப் இருக்காரே, அவர் கூட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் நீதிமன்றத்தால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பம் எல்லாம் முதல் சந்தர்ப்பமாக இருந்தது அவரோட அவர் பதவியில் இல்லாத காலகட்டத்தில்.
ம் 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 ஆமா ஆமா
என்ன அப்ப அப்படி அந்த அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கு ஒரு தனியான கௌரவம் ஒன்று இருக்கிறது இருக்கிறது.
இருக்கிறது. இப்ப இதை பற்றி ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீதித்துறையே கரைச்சிதவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ, நீதித்துறை கருச்சிதைவு செய்யப்பட்டுட்டது என்று சொல்லியிருக்கார். பாருங்க, இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதாவது கடைசி கட்டத்துல இப்படி ஒரு பிள்ளையான வேலையை செய்துட்டு ஜோ பைடன் போறாருன்றத சொல்லியிருக்கிறாரு.
ம் பாருங்க எப்படி.
சரி சரி சரி,
ஆனா அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. தனக்கு தானே பொது மன்னிப்பு வழங்குவார் ட்ரம்ப்.
தானே சூப்பர். இலோன் மஸ்க் அமெரிக்காவின் பிரபலமான தொலைக்காட்சி சேவை ஒன்றை வாங்கிட்டார் என்ற ஒரு செய்தி வெளியாயிட்டது. அந்த செய்தி பரவலா வைரலா பரவ ஆரம்பித்தது.
ஏண்டா காரணம் அவர் வேண்டினபடினால வேண்டிட்டாரு.
அவர் வேண்டல, வேண்டிட்டார் என்று ஒரு பொய்யான செய்தி, வதந்தி.
வதந்தி வந்திருக்கு.
அப்ப எல்லாரும் நம்பிட்டாங்க. நீ அவர் பாருங்கள், இப்போ நீ அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியினுடைய நம்பிக்கைக்குரியவரா இருக்கிறார், அன்புக்குரியவரா இருக்கிறார், அவரை வெல்ல வைத்தது இவர் தான்.
ம்
சோ இவருக்கு வாங்க முடியாமலா போகும், ஏற்கனவே எக்ஸ் தளத்தை வாங்கிட்டார், இதை நினைச்சா வாங்கலாம் தானே, அவர்கிட்ட இல்லாத காசாண்டு எல்லாரும் நம்பிட்டாங்க.
கடைசியில அவர் சொல்லியிருக்கிறாரா இது வதந்தி என்று?
இப்ப அவரா சொல்ல இல்லை, ஆனா கண்டறிந்து சொல்லியிருக்கிறாங்க அது பொய்யான ஃபேக் நியூஸ் அப்படின்னு.
ம்
பாத்தீங்களா, சமூக வலைத்தளங்கள் இந்த மாதிரியான சில சில பொய்யான செய்திகள் பரவலா வைரலா பரவும், நம்பிடக்கூடாது என்ன.
ம் சரி சரி சரி. எல்லா இடங்களும் அப்படித்தான். தாம் வேணுமா டூம் வேணுமா?
<laughs>